one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஜோதிடத்தில் உள்ள பல சுவையான தகவல்களில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் வலிமையாக இருக்கிறதோ அந்த கிரகத்துக்குரிய அதிதேவதையை வணங்குவதன் மூலம் அவர்கள் வந்து வளர்ச்சியை சந்திக்கலாம் அப்படின்னு ஜோதிடத்தில் சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் வலிமையாக இருக்குங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரும் இல்லையா? இதை முதல்ல பார்த்துக்கணும். இது எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பன்னெண்டு ராசிகள் இருக்குது, அதில் ஏதாவது ஒரு லக்னம் வரும். இந்த லக்னத்துக்கு சுபக்கிரகங்கள் வலிமை பெற்றிருக்கிறதா அப்படின்னு முதல்ல பார்த்துக்கணும். அடுத்தது பாவக்கிரகங்கள் வலிமை இழந்திருக்கிறதா அப்படின்னு ரெண்டு இடத்துல பார்த்துக்கணும். சரி, இந்த ஜாதகத்திலே இந்த ஒம்பது கிரகங்களில் எதுதான் வலிமையான கிரகங்கிறத எப்படி தீர்மானிக்கிறது அப்படி ஒரு சந்தேகம் வரும்ல. அந்த சந்தேகம் வரும்போது எந்த கிரகம் வந்து ஆட்சி பெற்றிருக்கு, அது ஓரளவு வலிமையான கிரகம். அடுத்தது எந்த கிரகம் உச்சம் பெற்றிருக்கு, அது ஒரு வலிமையான கிரகம். அடுத்து வந்து ஸ்தான பலம் பெற்ற கிரகங்கள் அப்படின்னு எடுப்பாங்க. கிரகங்களுக்கு பல்வேறு வகையில் பலம் இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து அடிப்படையாக ரெண்டு மூணு விஷயங்களை மட்டும் பார்த்துக்கிட்டால் போதும். அப்போ ஸ்தான பலம்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ சூரியன் இருக்குன்னா சூரியன் வந்து பத்தாம் இடத்துல இருக்கும்போது அதுக்கு ஒரு திக்பலம் கிடைக்கிது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அப்போ எந்த லக்னமாக இருந்தாலும் அது பத்தாம் இடத்துல இருக்கும்போது அதுக்கு வந்து ஒரு பலம் கிடைக்கிது. சப்போஸ் இது வந்து பத்தாம் இடம் துலாமாகி அந்த இடத்துல நீச்சம் பெற்றுனா அந்த பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடைக்கும். அதாவது எதிர்பார்த்ததை விட சற்று குறைவாக கிடைக்கும், பாதியாக கிடைக்குமே தவிர கண்டிப்பாக பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனுக்கு, லக்னத்துலேருந்து பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனுக்கு ஓரளவு பலம் இருக்கத்தான் செய்யுது அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். அதே போல் செவ்வாயும் பத்தாம் இடத்துல இருந்தால் அதுக்கு வந்து திக்பலம்னு சொல்லுவோம் இல்லையா, சூரியனை மாதிரி. அதுக்குன்னு சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து பத்தாம் இடத்துல இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. அப்போ செவ்வாய் பத்தாம் இடத்தில் இருந்தால் தனிச்சு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு வகையில் திக்பலம்னு எடுக்கிறதுனால அந்த கிரகமும் அந்த இடத்தை பொறுத்து பலம் பெறுது. அதே போல் குருவும் புதனும் லக்னத்தில் இருந்தால், அப்போ குருவும் புதனும் தனித்தனியாக தான், ரெண்டும் சேர்ந்து இருக்கிற சொல்லக்கூடாது. லக்னத்தில் குரு இருந்தால் அது வந்து திக்பலம், அந்த குருவுக்கு வந்து பலம் அதிகம். இது வந்து பொதுவான விதி. ஆனால் உபயலக்கணங்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் வந்து அது வந்து எந்த கேந்திரங்கள் இருந்தாலும் அதுக்கு வலிமை குறைவு, அது வந்து நல்ல பலனை கொடுக்காதுன்னு எடுத்துக்கணும். புதனுக்கும் அதே மாதிரி தான். புதன் லக்கணத்தில் வலிமைனா உபய லக்கணங்களை தவிர மற்ற லக்கணங்களுக்கு மட்டும்தான் அந்த பலன் கொடுக்குமே தவிர உபய லக்கணங்களுக்கு எந்த இடத்துலையும் அது வலிமையை கொடுக்காது, கேந்திரங்களில் இருந்தால் ஆட்சி பெற்றாலும் சரி உச்சம் பெற்றாலும் சரி. அப்போ புதனுக்கு அந்த மாதிரி எடுக்கிறோம். சந்திரன் அப்படின்னு பார்க்கும்போது சந்திரனுக்கு வந்து நாலாம் இடத்தை எடுக்கிறாங்க. பொதுவாக சந்திரன் வந்து சுக்கிரனுக்கும் சந்திரனுக்கும் நாலாம் இடம் திக்பலம் பெற்ற இடம் இருக்கணும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு நாலாம் இடம்ங்கிறது தாயாரை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தில் சந்திரன் இருப்பது அவ்வளோ பெரிய பலமாக எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு ஒரு அதுக்கு அந்த கருத்தும் இருக்குது. அதை ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணி தான் இது என்ன பலமாக இருக்கா பலம் இல்லையாங்கிறத நம்ம செக் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது சனிக்கு வந்து ஏழாம் இடத்தில் வந்து பலம் திக்பலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஏழாம் இடம் நீச்ச வீடாக இருந்தாலும் சரி, அதுக்கு பகை வீடாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல இருக்கும்போது அதுக்குரிய தன்மை வந்து ஓரளவு முழுமையாக கிடைச்சிடுது. இது ஒரு மாதிரி நீச்சமாவோ இல்லை வந்து இப்போ பகை ஸ்தானத்துலேயோ அந்த மாதிரி இடங்கள்ல இருக்கும்போது அது வலிமை குன்றி காணப்பட்டாலும் அதுக்குரிய பலன் நெகட்டிவோ பாசிட்டிவோ கொடுத்துட்டு போயிடும்னு எடுக்கிறாங்கல்ல.
இது வந்து பார்க்கும்போது ஒரு கிரகத்தோட அது இருக்கிற இடத்த வச்சு சொல்கிறது. ஆட்சி உச்சம் அதெல்லாம் சொன்னோம், அதுக்கப்புறம் திக்பலத்தை வச்சு சொல்கிறோம்ல. இதையும் கடந்து எந்த ஒரு கிரகமாவது தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கிறதா அப்படின்னு பார்க்குறோம். சொந்த வீடுன்னா இந்த இடத்துல நம்ம எதை பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிரகம் வந்து பன்னெண்டு கட்டத்துக்குள்ளே எங்கே வேணாலும் இருக்கலாம். அது ஆட்சி பெற்றிருக்கலாம், உச்சம் பெற்றிருக்கலாம், நீச்சம் பெற்றிருக்கலாம், வலிமை குன்றி கூட இருக்கலாம். ஆனால் அதோட பார்வை அதோடைய சொந்த வீடு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா kanni யில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு பலம் கிடையாது. ஆனால் kanni யில் இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து எட்டாம் பார்வையை தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கும்போது ஓரளவு அதுக்கு வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணலாம். இந்த இடத்துல வந்து இருக்கிற இடம் சரியில்லாதனால பார்வைக்கு அவ்வளோ பெரிய பலம் கிடையாது. அதே சமயத்தில் இன்னொரு இடத்துல பார்ப்போம். இப்போ simmam இருக்கக்கூடிய குரு வந்து ஐந்தாம் பார்வையாக மீனத்தை பார்க்கும் இல்லையா? அப்போ வந்து அந்த குருவுக்கு வேல்யூ அதிகம். எல்லா கிரகமும் தன்னோட ஏழாம் இடத்தை பார்க்கும் இல்லையா? அந்த மாதிரி பார்வை பலம் இதையெல்லாம் பார்த்துட்டு தான் எந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் வலிமையாக இருக்குது, வலிமை குன்றி இருக்குன்னு எடுக்கலாம். இன்னொரு பக்கம் பார்க்கும்போது நம்ம பல தடவை சொல்லிட்டு வரோம், ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது ஒன்பது கிரகங்களில் எது வந்து அதிக பாகையை கடந்த கிரகம்னு கூட பார்க்கலாம். அதுவும் ஓரளவு பலமுள்ள கிரகம்தான். இதை தவிர ராகு கேது பிடிக்கு வெளியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் சில நேரங்களில் வலிமை கொடுக்கும். இப்போ ராகுக்கும் கேதுக்கும் இடையில அப்படியே ஒரு பாகமாக போட்டோம்னா, ஒரு கோடு போட்டோம்னா லெஃப்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ரைட்டில் இருக்கிற அப்போ வந்து ஒரு எந்த கிரகங்கள் எந்த இடத்துல தனிச்சிருக்கோ அந்த கிரகம் வந்து வலிமையான கிரகம் தான். அது நெகட்டிவை செய்யுதா பாசிட்டிவை செய்யுதாங்கிறது அது அடுத்த கட்டம். இதையெல்லாம் பார்த்துட்டு வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் பாரம்பரிய நூல்களில் நிறைய சொல்லுவாங்க. திரைக்காணம் அது இதுன்னு பலவிதமான அந்த கிரகங்களோட பலம் சொன்னால் கூட எல்லாத்தையும் ஐடென்டி பண்ணி போகிறது கஷ்டமாக இருக்குங்கிறால இந்த ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் எடுத்துக்கோ. அப்படி பார்க்கும்போது உங்கள் ஜாதகத்தில் சூரியன் வலிமையான கிரகங்களாக இருந்தால் உங்கள் லக்னத்துக்கும் அது நல்ல கிரகமாக இருக்கிற பட்சத்தில் சூரியனுக்குரிய சிவ வழிபாடு வந்து உங்களுக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். இந்த சூரியனை சுப கிரகங்களான குருவெல்லாம் பார்த்துருந்துன்னா இன்னும் உங்களுக்கு வந்து நல்ல பலனை அள்ளி கொடுக்குங்கிறத மறந்துட வேணாம். அதுக்கடுத்தது சந்திரன் வந்து உங்கள் ஜாதகத்தில் ரொம்ப வலிமை பெற்று இருந்தால், வலிமை பெற்று இருந்தால்னா இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்கலான்னு கேட்டிங்கன்னா, சந்திரன் வந்து உச்சமாக இருக்கலாம், ஆட்சியாக இருக்கலாம், இல்லை வந்து நான்காம் இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது வேறு பாவ கிரகங்களோட பார்வையெல்லாம் படாமல் நல்ல வலிமையாக இருந்து அல்ல சுப கிரகங்களோட பார்வையை பெற்றிருந்தால் அந்த சந்திரன் வந்து வலிமையாக இருக்குன்னு எடுத்துக்கலாம். அப்போ அந்த சந்திரனுக்குரிய அதிதேவதையை வணங்கலாம். அம்பாள் வடிவத்தில் பெண் தெய்வங்களை வழிபடும் போது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அது சம்பந்தப்பட்ட நிறங்களையும் அது சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து செவ்வாய். செவ்வாய் நல்லா பலம் பெற்றிருக்கணும். உங்கள் லக்னத்துக்கு அது ஒரு பெரிய பகை கிரகமாக இருந்து ரொம்ப பலம் பெற்றிருந்தாலும் நல்ல பலனை கொடுக்காது. அதுபோல் அது உங்களுக்கு லக்னத்துக்கு சுபராக இருந்து நல்ல பலனை பெற்றிருந்தால் செவ்வாய்க்குரிய கடவுள், நம்ம ஜென்ரலாகவே எப்போதுமே செவ்வாய்னா முருகன் எடுத்துக்குவோம். அதுக்கு சில மாறுபாடுகள் இருக்குது. இருந்தாலும் முருகன் வந்து முழுமுதற் கடவுள் தான். மற்ற இடங்கள் இருக்கிறத பொறுத்து சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கிறதுனால அந்த முருக வழிபாடு உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். அடுத்தது வந்து பார்க்கும்போது புதன். புதன் அப்படின்னு பார்க்கும்போது புதனை பற்றி நிறைய சொல்லியிருக்கோம் இல்லையா? உங்கள் ஜாதகத்தில் புதன் மட்டுமே வலிமையான கிரகமாக இருக்கிற பட்சத்தில், இல்லை புதன் இருக்கிற கிரகங்களில் புதன் அதிக வலிமையாக இருக்கிற பட்சத்தில் புதன் சம்பந்தப்பட்ட கடவுள், அதான் நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய திருமாலுடைய வழிபாடு வந்து உங்களுக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்கலாம். வெங்கடேச பெருமாள், உப்பிலியப்பன், இந்த மாதிரி பல கடவுள்களை நீங்கள் வழிபடலாம். அது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதே போல் சப்த கன்னிமார் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, கன்னிங்கிற பேர் வரக்கூடிய கடவுள்கள் எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இன்னும் ஒரு பக்கம் பார்க்கும்போது குரு குரு வந்து எந்த நிலையில் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்களே குரு தான் நல்லா வலிமையில் இருக்குன்னா குருவுக்குரிய கடவுள் தட்சிணாமூர்த்தியை அந்த மாதிரி வியாழக்கிழமைகளில் வழிபடும் போது அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இல்லாத பட்சத்தில் பிரம்மபுரீஸ்வரர் வழிபடலாம். சிவனோட பல வடிவங்கள் எடுத்து வழிபட்டாலும் அந்த குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த சிவன் அந்த மாதிரி இடங்கள் வந்து உங்களுக்கு அது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அடுத்து பார்க்கும்போது சுக்கிரன். உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்கள்லேயே சுக்கிரன் தான் வலிமையாக இருக்குது. நாலஞ்சு கிரகம் வலிமையாக இருந்தாலும் எது அதிகமாக வலிமையாக இருக்குன்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம்ல, அப்போ சுக்கிரன் தான் வலிமையாக இருக்குது, இது உங்கள் லக்னத்துக்கும் பெரிய பகை இல்லை அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரனுக்குரிய மகாலட்சுமி வழிபாட்டை வந்து அல்லது சுக்கிரனுக்குரிய பெருமாள் வழிபாட்டையோ நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் மேற்கொள்வது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அடுத்து சனி. சனின்னு பார்க்கும்போது சனி வந்து பார்த்திங்கன்னா உச்சம் ஆட்சி எது பெற்றிருந்தால் கூட பார்த்திங்கன்னா அது உங்கள் லக்னத்துக்கு நல்லதா இல்லை வந்து உங்கள் பொதுவாகவே சனி வலிமை பெறுவது நல்லதா எல்லாத்தையும் பார்த்து கணக்கு பண்ணிங்க. சனி பகவான் உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் நல்லது தான் செய்வார் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா சனி பகவானுக்குரிய கடவுள்களை வந்து வழிபடலாம். திருநள்ளாறு சனி பகவான் கிடையாது. இது எங்கெங்கெல்லாம் வழிபடலான்னா அதோட அம்சமாக இருக்கக்கூடிய முனீஸ்வரன், சாஸ்தா போன்ற கடவுள்களை சனிக்கிழமையில் வழிபடுவது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்துங்க. இதை தவிர ராகு கேது கூட சில நேரங்களில் வலிமையாக இருக்கும் உங்கள் ஜாதகத்தில். ராகு வலிமையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்கன்னா துர்க்கையம்மன், காளியம்மன் போன்ற வழிபாட்டை வந்து நீங்கள் மேற்கொள்ளலாம். என்ன கிழமை அப்படின்னு பார்க்கும்போது அது எந்த ராசி வீட்டில் இருக்கோ அதுக்குரிய அந்த கிரகத்துக்குரிய நாட்கள் எடுத்துக்கலாம். கேது வலிமையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் விநாயகர் வழிபாடு, சித்தர் வழிபாடு போன்றவற்றை கை கொடுக்கும். பொதுவாகவே வந்திங்கன்னா ஜோதிடம், ஆன்மீகம் இது எப்படி நம்ம ஊரில் வந்து ஒன்றோட ஒன்று பின்னி தான் பார்த்துக்க முடியும். நம்ம வழிபாட்டு முறைகளை பெரிய அளவுக்கு சொல்கிறது இல்லை. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை சொல்லுவோம், இதை தாண்டி இன்னொரு இருபது சந்தேகம் வரும், அது அந்த இடத்துல இருக்குது, இங்கே பார்த்துக்கிட்டு இருக்குது, இன்னொரு கிரகம் சேர்ந்துருக்கு, இப்படிலாம் வரும்போது நான் சொல்கிறது இந்த கிரகங்கள் தனித்தனியாக வலிமை பெற்றிருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அதனால தான் நம்ம வந்து பெரிய அளவுக்கு கோயில்கள் அது மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறது இல்லை. பட் இருந்தாலும் உங்களுக்கு அடிப்படை நாலேஜை வந்து பெருக்கிக்கிறதுக்காக இந்த மாதிரி சில தகவல்களை நம்ம அப்பப்போ சொல்கிறோம். என்ன நேயர்களே, இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.